வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று ஓடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. அதாவதுங்க, ஓடி ஓடி உட்கலர்ந்த ஜோதியே அப்படின்ற பாடல் சிவவாக்கியர் எழுதுனதுங்க இது. அந்த பாடல் வரிகளில் வர நாலு வரிகள். இதில் என்ன அர்த்தம் என்னன்னாங்க, மண்கலம் கவிழ்ந்த போதுன்னா மண்கலம் வந்து பானை வந்து டேமேஜ் ஆனாலோ உடஞ்சி போனாலோ இல்லை செதலம் அடிஞ்சு போனாலோ எதுக்காக தேவைப்படும்னு எடுத்து அடுக்கி வைப்பாங்க. அதே மாதிரி வெண்கல பாத்திரம் வந்து வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், வெண்கல பாத்திரம் டேமேஜ் ஆனாலோ எடு எதுக்காவது பயன்படும் அப்படின்ட்டு பத்திரப்படுத்தி வைப்பாங்க. ஆனால் நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவார்னா, நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சு போச்சுன்னா அந்த பிணத்துக்கு என்ன மதிப்புன்னா, அந்த உடஞ்ச பானைக்கோ அந்த வெண்கல பாத்திரத்துக்கு இருக்கிற மதிப்பு கூட நம்மளுக்கு கிடையாதுங்க. அடுத்த நொடியே அதை எடுத்து அடக்கம் பண்ண என்ன பண்ணணும் அதை தான் பார்ப்பாங்களே ஒழிய நாறி போயிடும்ன்ட்டு எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு தான் ஓடுவாங்க. என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே அப்படின்னா, சிவன் வந்து காற்று ரூபத்தில் நம்ம உடலை வந்து இயக்குகிறார். அவர் அந்த இயக்கத்தினால தான் நம்ம உடல் வந்து இது ஒரு நாற்றம் அடிக்காத பிணமாக மாறாமல் உயிர் பெற்று வாழுது அப்படின்ற அர்த்தம். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே அப்படின்ற பாடலுங்க. இதில் சொல்கிறது என்னன்னாங்க, நான் பணக்காரன், அதாவது நான் கார் வச்சுருக்கேன், பங்களா வச்சுருக்கேன், நீ என்ன ஒன்றும் இல்லை குடிசையில் வாழ்கிற ஏழை நீ, இல்லை நான் படித்தவன், நான் பெரிய ஆள், நீ என்னாச்சு ஒன்றுமே இல்லாத கூலி தொழிலாளி நீ அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, நம்ம உடலை விட்டு உயிர் போயிருச்சுன்னா எல்லாருமே பிணம்தான், பத்து பைசாவுக்கு பிரயோஜனப்பட மாட்டோம். அதுதான் அர்த்தம்.